ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 14. நாட்கள் இப்படியே ஓடி மறைந்தது. இதற்கு இடையில் அப்பச்சியின் மகன் வயிற்று பேத்திக்கு கல்யாணம் முடிவாகிவிட்டது. என்னதான் பெரும் கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் சரி, திருமணம் இறப்பு இரண்டிற்கும் அவங்க ஆட்கள் சொந்த ஊருக்கு வந்து விடுவார்கள். பொதுவாகவே சின்ன வயதில் இருந்து படித்து வேலை செய்து திருமணமாகி பிள்ளைகள் பிறந்து அவர்கள் வளர்ந்து படிக்க வைத்து அவர்களுக்கு தொழிலோ வேலையோ அமைத்து கொடுத்து திருமணமாகி பேரன் பேத்தி எடுத்து தள்ளாத காலத்தில் சொந்த ஊருக்கு பெரியவர்கள் வந்து செட்டிலாகி விடுவார்கள். முன்பெல்லாம் வீட்டு வேலைக்கே படுக்கையில் இருக்கும் பெரியவர்களை பார்த்து கொள்ளவும் முன்பு போல் இப்போது ஆள் கிடைப்பது இல்லை. எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் இன்றைய நாகரிக உலகில் வீட்டு வேலை செய்ய ஆட்கள் வருவது இல்லை. அதனால் இந்த மாதிரி வயதான பெரியவர்களை வீட்டில் வைத்து பார்த்து கொள்ள முடியலை. இருக்கும் வெளியூரிலோ வெளிநாட்டிலோ அதே நிலைதான். இறந்த பின் சொந்த ஊருக்கு உடலை கொண்டு வரணும். அதனால் பல சிக்கல்கள் வருது. இளம் தலைமுறையினர் யாரும் அந்த ஊரில் அவர்கள் இனத்தில் இல்லை. அனைவரும் வெளியூரிலோ வெளிநாட்டிலோ தான் இருக்கிறார்கள். வருடம் ஒரு முறை நடக்கும் கோவில் பொங்கலுக்கு வெளிநாட்டில் இருப்பவர்கள் கூட வந்து விடுவார்கள். திருவிழாவிற்கு வெளிநாட்டில் இருப்பவர்கள் வரமாட்டார்கள், வெளியூரில் இருப்பவர்கள் வருவார்கள். மற்றபடி குழந்தை பிறந்தால் முதல் குழந்தைக்கு எல்லா விசேஷமும் சொந்த ஊரில்தான் செய்வார்கள். பெரியவர்களை பார்த்து கொள்வது ஊரில் அவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்தது. அதனால் அவர்களில் ஒருவர் இடம் தானமாக கொடுக்க அதில் ஊரில் உள்ள அவர்கள் இனத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாரும் அவரவர் விருப்பப்படி பணம் போட்டு மிகப்பெரிய முதியோர் இல்லம் கட்டியிருக்கிறார்கள். விருப்பப்பட்டவர்கள் வீட்டில் தனியாக இருக்க முடியாதவர்கள் அந்த இல்லத்தில் வந்து தங்கி இருக்கிறார்கள். பலர் அவரவர் வீடுகளில் இருக்கிறார்கள். தினமும் 3 வேளை அவர்களுக்கு சாப்பாடு வீட்டிற்கு போய்விடும். வசதி இருப்பவர்கள் பணம் மாதா மாதம் கொடுத்து விடுவார்கள். வசதி இல்லை என்றால் கொடுக்கவே வேண்டாம். அதுதான் அதே இல்லத்தில் ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் வருமானம் வரும் பெரும் தொழில் அதிபரின் பெற்றவர்களும் அங்கேதானே இருக்கிறார்கள். வீட்டில் இருந்தாலும் சாப்பாடு இங்கே இருந்துதான் போகும். அதனால் நன்கொடையாக அவர்கள் பல லட்சங்களை அள்ளி கொடுக்கிறார்கள். எல்லா வசதியும் அவர்களுக்கு செய்து தருவார்கள். ஆனால் அவர்கள் இனத்தாருக்கு மட்டும்தான் அங்கே அனுமதி. எனக்கு தெரிந்து ஒரே ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே நடத்தப்படும் முதியோர் இல்லம் இதுதான். அப்பச்சியும் அந்த இல்லத்திற்கு நன்கொடையாக சில லட்சங்களை கொடுத்திருக்கிறார்தான். இறந்தால் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சொந்த ஊருக்கு கொண்டு வந்து விடுவார்கள். திருமணமும் சொந்த ஊரில்தான் செய்வார்கள். அதே மாதிரி மண்டபத்தில் செய்ய மாட்டார்கள். அதுதான் வீடே 2 தெருவிற்கு அடைத்து கட்டியிருக்கிறார்களே, அதனால் சொந்த வீட்டில்தான் செய்வார்கள். அப்படித்தான் அப்பச்சியின் பேத்தி படித்து பேங்கில் வேலை செய்கிறாள். பூமதி வயதுதான் அவளுக்கு. திருமணம் எல்லா ஏற்பாடுகளும் அப்பச்சியும் பூமதியும் தான் செய்தார்கள். திருமணத்திற்கு ஒரு வாரம் முன்புதான் மகன் வீட்டார் வந்தார்கள். சமையல் சாப்பாடு பூமதி தான் பொறுப்பு. மற்ற வேலைகளுக்கு ஆட்கள் போட்டார்கள். திருமணத்திற்கு பட்டு சேலை எடுத்து மருமகள் பூமதிக்கு கொடுத்தார். அவருக்கு பூமதி என்றால் ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் பூமதி மட்டும் இல்லை என்றால் பெரியவர்களை யார் பார்த்து கொள்வது? அதுவும் சரியாக நடக்க முடியாத மாமியாரை யார் பார்த்து கொள்வது? காசே கொடுத்தாலும் நம்பி வீட்டுக்குள் விட முடியாதே. இன்னும் அவர்கள் வீட்டிற்குள் வைரம் வெள்ளி எல்லாம் இருக்கிறதே. பெரியவர்களாக இருக்கும் வீட்டில் தெரியாதவர்களை விட்டுட்டு வெளியூரில் நிம்மதியாக இருக்க முடியாது. எனவே மாமனார் மாமியார் பூமதிக்கு ஏதாவது உதவி செய்தால் கூட மகனும் மருமகளும் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். காரணம், அவள் இருப்பதால் தான் அவர்கள் நிம்மதியாக வெளியூரில் இருக்கிறார்கள். எப்போதும் மற்ற வேலைகளை அப்பச்சி கூட நின்று பூமதி பொறுப்பாக செய்தாள். அவளுக்கு நேரம் போனதே தெரியலை. இந்த மாதம் நீ மில்லுக்கு வரவேண்டாம் என்று அப்பச்சி சொல்லிவிட்டார். திருமண வேலைகளில் பூமதி மூழ்கி போனாள். அந்த மணப்பெண்ணிற்கு செய்யும் ஒவ்வொரு சடங்கையும் பூமதி ஆர்வமாக பார்த்தாள். அவர்களின் சடங்குகளை அவள் பார்த்தது இல்லையே. திருமண நாளும் வந்தது. கோலாகலமாக திருமணம் நடந்தது. அதை அடுத்து பல சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிந்து அதற்கே ஒரு வாரமானது. பெண்ணும் மாப்பிள்ளையும் நார்வே நாட்டிற்கு செல்கிறார்கள். அங்கேதான் மாப்பிள்ளை வேலை செய்கிறார். எனவே பெண் வீட்டிற்கு வந்து விருந்து முடிந்து கிளம்பணும். அப்போதுதான் அந்த மாப்பிள்ளை சக்திவேல் என்ற இதய அறுவை சிகிச்சை நிபுணர். அவருக்கு இந்த ஊர்தான் சொந்த ஊராம். நான் போன மாதம் என் முதலாளிக்கு சிக்கலான இதய அறுவை சிகிச்சை நடந்தது. அப்ப அவரை பார்த்தேன். அவரை பார்த்ததுமே தமிழ்நாட்டுக்காரர் என்று நான் நினைக்கலை. ஆனால் அவர் என்னை பார்த்து தமிழா என்றார். ஆமான்னு சொன்னேன். சொந்த ஊர் எது என்றார். காரைக்குடி என்றேன். அடடா, நம்ம பக்கம்தான், நான் சிவகங்கைக்கு பக்கத்தில் உள்ள ஊரு என்றார். ரொம்ப சின்ன வயது, என் வயது தான் இருக்கும். எவ்வளவு திறமை! அவர் அமெரிக்காவில் ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையில் வேலை செய்கிறார். இங்கே வந்து ஆபரேஷனை பண்ணி நம்ம நாட்டுக்காருக்கு ஆப்ரேஷன் பண்ணி நம்ம நாட்டு காசுக்கு 1 கோடி 2 கோடி வாங்குகிறார். ஆனால் பிழைக்கவே முடியாது என்று சொன்ன எங்கள் முதலாளியை பிழைக்க வச்சிட்டார். நான் ரொம்ப பெருமையாக எங்கள் தமிழ்நாட்டுக்காரு தான், எங்கள் ஊர்க்காரு தான் என்று அங்கே என்னுடைய நண்பர்களிடமிடமெல்லாம் பெருமையாக சொன்னேன் என்றார். ஓ, சக்திவேலா, நம்ம பையன்தான் என்றார் அப்பச்சி. உங்களுக்கு தெரியுமா என்று மாப்பிள்ளை கேட்க, அவனை இவ்வளவு தூரம் வெளிநாடெல்லாம் அனுப்பி படிக்க வச்சதே நம்ம பூமதி தானே என்றார் ஆச்சி. என்னது பூமதியா, யாரு என்று கேட்க அங்கே வேலை செய்து கொண்டு இருந்த பூமதியை காட்டினார் ஆச்சி. என்ன சொல்றீங்க, நிஜமாவா என்று ஆச்சரியமாக கேட்க, அட ஆமாங்க, அந்த சக்திவேல் பூமதியுடைய தாய்மாமா மகன் என்று தொடங்கி அவன் வாழ்க்கையில் நடந்ததை சொன்னார். மறந்தும் இப்போது உள்ள நிலையை சொல்லலை, எதற்கு சொல்லணும் என்று விட்டார். மணமகன் பூமதியை பார்க்க இவர்கள் பேசியது அவள் காதில் விழுந்தாலும் அவர்கள் ஊருக்கு போக பேக் பண்ணி கொண்டு இருந்த பெண்ணிற்கு உதவி கொண்டு இருந்தாள். அப்படியா, நம்பவே முடியலை. இந்த பொண்ணு அவனுக்கு சொந்தம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவர் சும்மா ஹாலிவுட் ஹீரோ மாதிரி இருப்பார். இதய மாற்று அறுவை சிகிச்சையில் சிறப்பு பட்டம் வாங்கி இருக்கிறாராம். அவருக்கு அங்கே நல்ல மரியாதை, வாய்ப்பு. இவ்வளவு ஏழ்மையான குடும்பத்து மனிதர் என்று சத்தியம் செய்தாலும் யாரும் அவரை நம்ப மாட்டார்கள். அவர் ஒன்றும் ஆடம்பரமாக இல்லை, எளிமையாத்தான் இருக்காரு. ஆனால் அவருடைய நடை, உடை, பாவனை, அறிவு சுடர் விட்டு எரியும் அந்த கண்கள் அவர் முன்னால் நம்மை மௌனியாக்கி விடும் என்றான். என்னது பூமதி மச்சானா, அவ கூட இப்படி சைட் அடிச்சிருக்க மாட்டா, நீங்க இப்படி சைட் அடிச்சிருக்கீங்க என்று அவன் புது மனைவி கேலி செய்தாள். நிஜமாதான், இதோ சாதாரண ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்ஸில் அதில் அவர் எவ்வளவு கம்பீரமாக இருக்கார் பாரு என்றான். அவளும் ஃபோனை வாங்கி பார்த்துவிட்டு, அட ஆமாங்க, ஆள் சும்மா ஹீரோ மாதிரி இருக்காரு என்றாள். அவள் கையில் இருந்த ஃபோனை வாங்கி பார்க்க பூமதிக்கு ஆசைதான். ஆனால் உரிமையில்லாத பொருளை பார்ப்பதால் உன் வீண் மனச்சங்கடம்தான் வரும். எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி பேரும் புகழுமா அவர் இருக்கட்டும். கண்டிப்பாக அம்மாவும் மாமாவும் மேலே இருந்து அவரை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க என்று நினைத்தாள். ஆச்சி அப்பச்சியும் வேற எதுவுமே சொல்லலை. கூடிய சீக்கிரம் பிஜி ஹாஸ்பிட்டலுக்கு சென்னைக்கு வந்து விடுவார் என்றார். பிறகு மணமக்கள் வெளிநாட்டிற்கு கிளம்பி விட்டார்கள். அதை அடுத்து அப்பச்சியின் மகன் குடும்பத்தாரும் ஊருக்கு சென்றுவிட அடுத்த 10 நாள் திருமணம் நடந்த வீட்டை ஆட்களை வைத்து எடுத்த பொருட்களை சுத்தப்படுத்தி பழைய இடத்தில் வைத்து இப்படி ஏகப்பட்ட வேலைகள் இருந்ததால் பூமதிக்கு நாளும் கிழமையும் போனதே தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு மில்லுக்கு பழையபடி சென்றாள். அப்பச்சியும் அவள் அப்பத்தா சித்தப்பா மும்மரமாக மாப்பிள்ளை பார்த்தார்கள். சில இடங்களில் வீடு வாசல் ஒன்றுமே இல்லையா என்று கேட்டார்கள். ஆமா என்றதற்கு, ஏங்க கல்யாணமானா ஒரு நேரம் மாமியார் வீடுன்னு போய் தங்க சொந்தம்தான் இல்லைன்னா ஒரு ராத்திரி தங்க குடிசை கூட இல்லாத இடத்துல எப்படிங்க பெண்ணெடுக்க முடியும்? அதுவும் நியாயமாகத்தான் பட்டது. அதே நேரம் அப்பச்சியின் சொந்தக்கார குடும்பத்தில் பிரச்சனை. உறவினர்கள் சேர்ந்து பஞ்சாயம் பேசினார்கள். அது ஒரு பெரிய ஓட்டு வீடு. அதில் 10 குடும்பங்களுக்கு பங்கு இருக்கு. வீடு பழசாகி விட்டது, மராமத்து பார்க்கணும் என்று மற்றவர்களிடம் கேட்டால் யாரும் ஒழுங்கா பதில் சொல்லலை. அதில் குடியிருந்தவர் வசதி இல்லாதவர், மற்றவர்கள் வெளியூரில் இருக்கிறார்கள், வசதியானவர்கள். அதனால் வேறு இடங்களில் நல்ல வீடு கட்டி கொண்டார்கள். அதனால் இந்த வீட்டை அவர்கள் மேவலை. அந்த வீட்டில் வசிப்பவர் கடனை வாங்கி அந்த வீட்டை நன்றாக பராமரித்து பார்த்து புது வீடு போல் ஆக்கிவிட்டார். ஆனால் அதன் பிறகுதான் அங்கே பிரச்சனையே வந்தது. இதுவரை அந்த வீட்டை பற்றியே கண்டுகொள்ளாத மற்ற ஆட்கள் இதில் எங்களுக்கும் பங்கு இருக்கு என்று வந்தார்கள். ஆமா இருக்கு, நான் மராமத்து பார்த்த செலவில் உங்களுக்கான பங்கை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வாங்க என்று மராமத்து பார்த்த பங்குதாரர் சொல்ல மற்ற ஆட்கள் யாரும் ஒத்துக்கலை. அது எப்படி இதில் எங்களுக்கு பங்கு இருக்கு, நாங்கள் உன்னை மராமத்து பார்க்க சொல்லலையே, நாங்கள் சொல்லியிருந்தா தான் நாங்கள் உனக்கு பணம் தரணும், நாங்கள் தான் சொல்லவே இல்லையே என்றார்கள். இப்படி மற்ற 9 பேரும் இவருடன் சண்டை போட பிரச்சனை கூடியது. உறவினர்கள் கூடி பஞ்சாயத்து பேசினார்கள். சரி, ஏதோ உங்கள் பங்குக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, நீங்களும் இந்த வீட்டுக்கு வந்து போங்க என்று பஞ்சாயத்தார் சொல்ல, அதெல்லாம் முடியாது, இவர் யாரை கேட்டு வீட்டு வேலையை செய்தார் என்றார்கள். நான் எத்தனையோ முறை உங்கள் எல்லார்கிட்டையும் கெஞ்சி கேட்டேன், அப்பெல்லாம் எங்களுக்கு அந்த வீடு தேவையே இல்லைன்னு சொன்ன நீங்கள் இப்போ மட்டும் ஏன் வர்றீங்க? இப்போவும் சொல்கிறேன், எங்களுக்கு இந்த வீடு தேவையில்லை, அதனால தான் நாங்கள் 9 பேரும் இந்த வீட்டை விற்க போகிறோம் என்றார்கள். அனைவருக்கும் அதிர்ச்சி. பஞ்சாயத்தாருக்கே அதிர்ச்சி என்றால் வீட்டை மராமத்து பார்த்தவருக்கு எப்படி இருக்கும்? அப்படியே அதிர்ந்து போனார். பாவம், அவரே கடன் வாங்கித்தான் வீட்டை மராமத்து பண்ணினார். வீட்டை விற்றா நான் எங்கே போவேன், எனக்கு வீடு வேணும் என்றார் அவர். இப்படி பிரச்சனை ஓடியது. அந்த பகுதியில் இந்த மாதிரி பெரிய வீட்டிற்கு 50 பேர் கூட பங்குதாரராக இருப்பார்கள். யாரும் மெனவி வீட்டை பராமரிக்க மாட்டார்கள், விற்கவும் மாட்டார்கள். விற்றா பெருசாக பணம் வராது. அதனால் அப்படியே பல வருடங்களுக்கு பல தலைமுறைகளுக்கு போட்டு விடுவார்கள். இப்படிப்பட்ட சிக்கல் உள்ள சொத்துக்கள் அந்த ஊரிலும் அந்த பகுதியிலும் நிறைய உண்டு. எனவேதான் மற்றவர்களிடம் பேசி வீடு அவர் கடன் வாங்கி மராமத்து பண்ணி இருக்கிறார். அதனால் வீட்டிற்கு விலை போட முடியாது. பொதுவாகவே பழைய ஓட்டு வீட்டுக்கு விலையே கிடையாது. அதனால் இடத்துக்கு மட்டும்தான் விலை. அதை விற்றுவிட்டு போங்க என்றார்கள் பஞ்சாயத்தார்கள். மற்றவர்கள் சந்தோஷமாக ஒத்துக்கொள்ள குடியிருந்த பங்குதாரர், எனக்கு குடியிருக்க வீடு வேணும், நான் எங்கே போவேன்? அவர்களின் இடத்தை சேர்த்து வாங்க என்கிட்ட காசு இல்லை. வீட்டு வேலை பார்க்கவே வாங்கின கடன் வேற வட்டி ஏறுது என்றார். அப்பச்சி பூமதி கிட்டையும் அவள் அப்பத்தா சித்தப்பாவிடம் கலந்து பேசி அந்த ஒருத்தருக்கு உரியதை மட்டும் பிரித்து கொடுத்துவிட்டு மீதி பெரிய வீட்டை பூமதி பேரில் வாங்கினார்கள். 15 லட்சம் பத்தலை. ஏனென்றால் வீடு மிகப்பெரிய வீடு. எனவே பூமதியிடம் இருந்த 5 லட்சத்தை போட்டுத்தான் வாங்கினார்கள். வாங்கிய வீட்டை அப்படியே போட்டுவிட்டால் வீடு பழசாகிவிடும். எனவே அந்த வீட்டை 4 பகுதியாக பிரித்து பாத்ரூம் கட்டி கொடுத்து வாடகைக்கு விட்டார்கள். அதில் ஒரு பகுதி முகப்பு பகுதி, எளிதாக முகப்பு பகுதி, பெரிதாக பூமதியின் பகுதி, எல்லா வசதிகளும் அதில் இருந்தது. அந்த வீட்டில் இந்த வீட்டை வாங்கி இப்படி செலவு செய்ததில் பூமதிக்கு சில லட்சங்கள் கடன் வந்துவிட்டது. ஆனாலும் வீட்டு வாடகையும் வந்தது.